அறிவு, தைரியம் என அனைத்து அம்சங்களும் கொண்ட கண்ணகியின் வாழ்க்கையில் விதி விளையாடியது. கண்ணகியின் கணவன் கோவலன் கண்ணகியை மறந்து மாதவியுடன் வாழ்ந்து வந்தார். கண்ணகி தன் கணவன் கோவலன் மீது கொண்ட தீராத அன்பினால் கணவன் மனம் திருந்தி தன்னை ஒரு நாள் வந்து சேர்ந்திடுவார் என நம்பிக்கையோடு அவனையே நினைத்து வாழ்ந்து வந்தாள். அவனுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. ஒரு நாள் கோவலன் தன் தவறனை உணர்ந்து மீண்டும் கண்ணகியிடம் வந்து சேர்ந்தார். அவர்கள் இருவரும் புது வாழ்வை துவங்க தங்கள் சொந்த ஊரான பூம்புகார் நகரத்தை விட்டு பாண்டிய நாட்டில் மதுரையில் தஞ்சம் புகுந்தனர். அங்கே
என்னை யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
நம் வாழ்வை இங்கு துவங்குவது எப்படி என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏன், நாம் இங்கு வாழ்வதற்கு வழி இல்லையா?
ஏனில்லை, இப்பாண்டிய நாட்டில் வாழ்வதற்கு பல தொழில்கள் உண்டு. ஆனால் மூலதனம் வேண்டுமே. பொருளின்றி எப்படி தொழில் தொடங்குவது?
நான் ஒரு யோசனை கூறுகிறேன், கோபிக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சொல் கண்ணகி.
நமது திருமணத்தின் போது தாங்கள் எனக்கு அளித்த சிலம்புகளை விற்று அதில் வரும் பொருளினை கொண்டு வணிகம் தொடங்கலாமே.
ஐயோ, கேட்கவே காது கூசுகிறது கண்ணகி. உன் நகைகள் எல்லாம் நான் முன்பே வீணடித்து விட்டேன். இப்போது உன்னிடம் இருப்பது அந்த மாணிக்க சிலம்புகள் மட்டும்தான். அதையும் விற்றுவிடு என்கிறாய். மனம் வேதனை அடைகிறது கண்ணகி, வேதனை அடைகிறது.
வருந்தாதீர்கள். நீங்கள் தொழில் தொடங்கினால் இது போன்ற பல சிலம்புகளை தாங்கள் எனக்கு வாங்கி தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சிலம்புகளை மறுக்காமல் பெற்றுக் கொள்ளுங்கள்.
சரி, அப்படியானால் உன் விருப்பம் போலே நடக்கட்டும். ஒரு சிலம்பினை மட்டும் கொடு கண்ணகி.
இதோ ஒரு நொடியில்.
அரசியின் சிலம்பை வேறு களவாடி விட்டோம். அரசரோ சிலம்பு கிடைக்கவில்லை என்றால் என் தலை துண்டிக்கப்படும் என்று கூறிவிட்டார். நமக்கோ சிலம்பும் வேண்டும், தலையும் தப்ப வேண்டும். என்ன செய்வது?
இவரை பார்த்தால் வசதியானவர் போல் தெரிகிறது. இவரிடம் நம் சிலம்பை விலை பேசி பார்க்கலாம். ஐயா, ஐயா, தாங்களை பார்த்தால் வசதியானவர் போல் தெரிகிறது. ஒருவேளை தாங்கள் அரண்மனையில் பணிபுரிபவரோ?
ஆமாம், இப்போது என்ன அதற்கு? நான் அரண்மனையின் பொற்கொல்லன்.
மிக்க மகிழ்ச்சி. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் தாங்கள் வந்துள்ளீர்கள்.
இப்போது என்ன ஐயா உனக்கு வேண்டும்? நானே பெரும் குழப்பத்தில் இருக்கிறேன்.
ஐயா, நான் ஒரு சோழ நாட்டு வணிகர். இப்பாண்டிய நாட்டிற்கு புதிதாக தஞ்சம் புகுந்துள்ளேன். புதிதாக ஏதேனும் தொழில் தொடங்க மூலதனம் இல்லாத காரணத்தால் என் மனைவியின் சிலம்புடல் ஒன்றை விற்று தொழில் தொடங்கி இங்கு என் மனைவியுடன் புது வாழ்வை அமைக்க எண்ணியுள்ளேன்.
சிலம்பா எங்கே காட்டு?
ஐயா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருங்கள். நான் அம்மனை வேண்டிவிட்டு வருகிறேன்.
சரி. ஆஹா, தேடி அலைந்தது தானாகவே கிடைத்து விட்டதே. இதை பார்த்தால் அச்சசல் அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு போலவே உள்ளது. இதுதான் அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பென்று அரசி நம்ப வைத்து இவனை மாட்டிவிட வேண்டியதுதான். அவன் அவன் எடுக்கும் முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கிறது. எது எப்படியோ என் தலை தப்பியது. ஐயா, ஐயா, கோவில் மண்டபத்தில் காத்திருங்கள். நான் அரண்மனைக்கு சென்று இதை அரசிடம் விற்று உமக்கு பணம் கொண்டு வருகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. நான் காத்திருக்கிறேன்.
மன்னவன் வந்தானடி தோழி, மன்னவன் வந்தானடி தோழி, நெஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி. மாயவனோ தூயவனோ நாயகனோ நான் அறியேன், மாயவனோ தூயவனோ நாயகனோ நான் அறியேன், மன்னவன் வந்தானடி தோழி.
அற்புதமாய் ஆழ்ந்திருக்கும் மன்னவன் வந்தானடி. மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி. தூங்கிய கோவில் வேலிகளாகிட நாயகன் நாளை பாவனை காட்ட வரும் மன்னவன் வந்தானடி. காதர் கவிதை கடலென பெருகிட மாதர் மனமும் மயிலென நடமிடவே மன்னவன் வந்தானடி. திருமலர் மணமுட புறநடை நலந்திட மலர்விழி சிவந்திட கனிதழ் கனிந்திடவே மன்னவன் வந்தானடி. தித்தித்தானது தங்கக்கிண்ணம், தத்தித்தானது தங்கக்கிண்ணம். சித்தத்தானது காதற் கிண்ணம், பற்றித்தானது பாவை முன்னோ என் மன்னவன்.
தேவி, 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 என்ன ஆயிற்று?
எனக்கு சற்று தலைவலிக்கிறது.
தலைவலிக்கிறதா? தேவி, என்ன?
அரசே, அரசே, அரசியின் சிலம்பை திருடிய கள்வனை கண்டுபிடித்து விட்டோம்.
அப்படியா? அவனை கொன்று சிலம்பை எடுத்து வா. தேவி.
பொற்கொள்ளர் சதியினை அறியாமல் குற்றத்தை ஆராயாமல் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் கோவலன் தலையை துண்டிக்க ஆணையிட்டான். தன் கணவன் ஒரு பொய்யான குற்றச்சாட்டால் இறந்ததை அறிந்த கண்ணகி மாபெரும் துயருற்று தன் கணவன் குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்க ஒற்றை கால் சிலம்புடன் கோபமும் ஆக்ரோஷமாக கொழுந்து விட்டு எரியும் சுடரென அரசவை நோக்கி புறப்பட்டாள்.
காவலரே, காவலரே, காதில் நீரும் கையில் தனிச்சிலம்பும் ஆதிபடி போல வடிவம் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறார் உம்மை சந்திக்க என்று உமது மன்னரிடம் சென்று உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் வந்து நிற்கும் பெண்ணே, யாரம்மா நீ?
புறாவிற்காக தன் சதையை அறுத்து தராசிலிட்ட சிபி மன்னனும் இளம் கன்றை அறியாது கொன்ற குற்றச்சாட்டிற்கு தன் ஒரே மகன் மீது தேரை ஏற்றிக் கொன்ற மனுநீதி சோழன் பிறந்த பூம்புகார் நகரம் எனதும் அங்கு வாழ்ந்த பெருமணிகன் மாசாத்துவான் செட்டியன் மருமகள் நான்.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழ் காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூடியாக முடிப்புனைந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்.
யார் நீ?
கண்ணகி. கையில் தனி சிலுவுடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வழுவாக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து கொண்டிருக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன இகழ்ந்திருக்க வந்திருக்கிறாயா?
ஆராய்ந்து பாராத அரசனே, உம்மால் களவாடிய குற்றம் சாட்டப்பட்டு தலை துண்டிக்கப்பட்ட கோவலனின் மனைவி கண்ணகி நான்.
ஓ, கோவலன் மனைவி, சிலம்பை தீண்டிய கள்வனின் மனைவி.
நிறுத்து! யாவாராயினும் நா காக்க மன்னா நா காக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள்.
கணவனை இழந்த சோகத்தில் மதி இழந்து பேசுகிறாய். கள்வனை கொல்வது தவறொன்றும் அல்ல, அது அரசு நீதி.
நீதியின் இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ இங்கு நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே இங்கு நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை என் வாழ்வு கருவூலத்தை சாவு கொடுமையில் தள்ளிவிட்டேன்.
கொற்றவனே, எண்ணிப்பார். கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானது ஏன்? சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் வார்த்தைக்கு மதிப்பு தராமல் அவ்வளவு அவசரமாக மரண தண்டனை ஏன் வழங்கப்பட்டது? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உமக்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்?
ஆத்திரத்தில் அறிவிழந்து பேசுகிறாய் கண்ணகி. உன் கணவன் கையில் இருந்தது அரசு கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பல்ல, கோவலனின் தேவியான் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொன்னார்கள்? உன் மீது வழக்குறுக்க வந்தவன் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே பெருந்தன்மை பெரியோர்கள், இவர்களே இப்பொழுது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்கு மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு. ஆன்றோர்களே, சான்றோர்களே, அரும் பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படைக்கலம்தான் அவனையெல்லாம் புகழ் பெற்றான் என்று கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாயின் மேல் ஆணையாக, தமிழின் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மீது ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள்.
அப்பொழுது தேவி அணிந்திருக்கும் சிலம்பு
அதில் ஒன்று என்னுடையது.
அதற்கு ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்புதான் இதற்கு ஆதாரம். இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளவன் விற்க வந்தான். மா பாவி, அவரை கொன்று குவித்து விட்டீர்கள்.
அதை உன்னால் நிரூபிக்க முடியுமா?
ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் கணவனை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே, என் கணவனின் உயிரும் தங்கியிருக்குமே. மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலையை ஒட்டி தருவீர்களா? உங்களால் முடியாது. ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிய என் கணவனின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். பாண்டியா, உன் மனைவியின் பழைய சிலம்பில் உள்ள பறைகள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ளவை மாணிக்க பறைகள்.
அப்படியா? எங்க பார்க்கலாம். தேவி, சிலம்பை கொடு. பார்த்தாயா மாணிக்கங்கள்.
அடுத்த சிலம்பு.
மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள்ல ரத்த துளிகள், தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் என்றால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மரணும் கேலி பேசுகிறது பாண்டியா, நீ நீதி வழங்கிய செய்தி கேட்டு. யானை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலை குனியாமல் படை நடத்தும் உன் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பாடி எங்கே? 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 தவறான நீதி வழங்கிய உனக்கு செங்கல் எதற்கு? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்கு? வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்றை குடை எதற்கு? தான் செய்த தவறுக்காக தன் கையையே வெட்டிக் கொண்ட பொற்கை பாண்டியன் அமர்ந்த சிம்மாசனம் இன்னுமா உனக்கு இடமளிக்கிறது? அழு, நன்றாக அழு. என்னை காலமெல்லாம் அளவைத்த காவலனே அழு. என் கண்ணாளனே, என் மனம் நிறைந்த கனவாளனே, துடிக்க துடிக்க கொன்ற பாவி அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல. அவசர கோலத்தில் ஆராயாமல் தீர்ப்பு வழங்கிய யானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.
அரசே, தவறான தீர்ப்பினால் வளைந்த செங்கோலை தங்கள் உயிர் கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள். தாயே, கணவரை இழந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. எங்களை மன்னித்து விடு. அரசே, நீங்கள் இன்றி நான் எப்படி வாழ்வது? நான்.
அழியட்டும், ஒழியட்டும், அழியட்டும், ஒழியட்டும், அழியட்டும், ஒழியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், ஒழியட்டும், தீ பரவட்டும். என் நெஞ்சிலே மீண்ட நெருப்பே, நீதி தவறிய மதுரை அடியோடு அழித்துவிடு, அடியோடு அழித்துவிடு.
தவறிழைக்காத தன் கணவனுக்கு தவறான தண்டனை கொடுத்ததற்காக மதுரையை எரித்த கண்ணகி 14 நாட்கள் கோப ஆவேசமாக நடந்து சென்று தேனியை ஒட்டியுள்ள கம்பம் பகுதியில் உள்ள காட்டில் கடும் தவம் புரிந்து தன் கணவன் கோவலனுடன் இணைந்தாள் என்று வரலாறு கூறுகிறது. பின்னாளில் கண்ணகியின் கதையை கேள்வியுற்ற சேர செங்குட்டுவன் கண்ணகியின் மீது அளவு கடந்த மரியாதை கொண்டு தமிழ்நாடு கேரளா இணையும் எல்லையில் இமாலய மலையில் இருந்து கற்கள் கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை அமைத்தார். அந்த கற்புக்கரசி கண்ணகி இன்று உயிரோவியமாய் நம்முடன் இல்லை என்றாலும் இளங்கோவடிகள் வடித்த சிலப்பதிகாரம் மூலம் நம்முடன் தமிழ் ஓவியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழ்க தமிழ், வளர்க அதன் புகழ்.